முதல்ல கசப்பா தெரியும். அதை நல்லா சூ பண்ண சூ பண்ண சூ பண்ண ரொம்ப இனிப்பாயிடும். முடிச்சிட்டு கொட்டையை துப்பிட்டு தண்ணி குடிச்சோம்னா ஒரு தனி டேஸ்ட்.
இனிப்பா.
அததான் சொல்றது முதுமொழி, மூத்தோர் சொல், அதாவது பெரியவங்களுடைய அறிவுரை. முதுநெல்லி கனி, நல்ல பழுத்திருக்கிற முதுநெல்லி கனி முதல்ல கசப்பாதான் தெரியும், ஆனா பிறகு அது இனிக்கும்.
இனிப்பு.
எப்படி நெல்லிக்காய் முதலில் கசக்கும் பிறகு இனிக்குமோ, அதுபோல உன் தாத்தா பாட்டி அறிவுரை, உன் அப்பா அம்மா அறிவுரை, உன் சான்றோருடைய அறிவுரை, உன்னை சார்ந்திருக்கிற உறவுகளுடைய அறிவுரை இப்பொழுது ஒரு வேளை உனக்கு கசப்பாய் தெரிந்தாலும் அதை நீ அப்படியே ஃபாலோ பண்ணியனா உன் வாழ்க்கை இனிப்பாய் மாறும். அததான் இங்க நீதிமொழிகளின் புத்தகம் மூன்றாம் பிரிவில் ரொம்ப அற்புதமா ரெண்டு டிப்ஸ் உனக்கு தரார். திருமறையிலிருந்து கடவுள் உனக்கு ரெண்டு டிப்ஸ் தரார். ஒண்ணு, நீ என்ன பண்ணணுமா, கடவுளின் போதகத்தை மறக்கவே கூடாது. கடவுளின் போதகத்தை நீ மறவாமல் அதை உன் இருதயமாகிய பலகையிலே எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி உன் இருதயமாகிய